நிசாருத்தீன் திருப்பு அவர் தான் கேட்குறாரு. 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊருக்கு பயணம் செய்கிறோம். அதாவது அவர் பிரயாணம் பண்ணி போகிறாராம், 80 கிலோமீட்டராம். இடையில லொஹர் தொழுகை நேரம் வருகிறது. ஆனால் தொழுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை, பிரயாணத்தில் இருக்கிறதுனால சந்தர்ப்பம் இல்லாமல் போயிருக்கும் போல இருக்குது. அடுத்து அசருடைய நேரம் வருகிறது. அப்போ தன்னுடைய பயண தேவை முடிந்து அப்போதே ஊருக்கு திரும்பி விடுகிறோம். இப்பொழுது ஊருக்கு வந்து அந்த லுகர் தொழுகையையும் அசர் தொழுகையையும் ஜம்மு செய்து தொழலாமா அல்லது சுருக்கி தொழலாமா? ஹதீஸின் மூலம் விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதாவது கேள்வி என்னன்னு கேட்டால், பிரயாணம் 80 கிலோமீட்ரு, லோவர் 12 மணி வச்சுக்கிறோமே, ஒரு 11 மணிக்கு புறப்படுறாரு. 12 ஆச்சு, 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, 3:30 வரைக்கும் அசர் வருதுன்னு வைங்க. 3:30 வரைக்கும் லோகர் இருக்குது. 3 3:15 காலத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஊருக்கு தகுந்த மாதிரி சின்ன வித்தியாசங்கள் வரும். நம்ம ஊர் 3 மணின்னு வச்சுக்கிறோம். அப்போ 12 மணிக்கு லொகர் வருது, 3 மணிக்கு லொகர் முடியுது. இந்த டயத்துக்குள்ளே அவர் லொகர் தொழுவ முடியலை, பிரயாணத்தில் இருக்கிறாரு. இங்கேருந்து ஒரு மதுரைக்கு போயிட்டார் அல்லது இங்கேருந்து ஒரு திருச்சிக்கு போயிட்டார். 3 மணி வரைக்கும் அவருக்கு லொகர் தொழுவ முடியலை. அப்போ லுகர் தொழுவ முடியலைன்னா அவருடைய கடமை என்னன்னு கேட்டால், ரெண்டையும் நான் ஜம்மு செய்கிறேன்னு மனசில் நீயத்து பண்ணணும். இறைவா, நான் லொகர் தொழுகை டயத்து தொழ முடியாது போல தெரியுது, நான் அசரோடு சேர்த்து தொழுது கொள்கிறேன். ஜம்முண்டா என்னன்னு கேட்டால், நீங்கள் நினச்சோன்னு சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். அப்போ நீங்கள் லொகர் நேரத்திலேயே அசரை தொழுதாலும் ஓகே தான், அசர் நேரத்திலே லொகரை தொழுதாலும் ஓகே தான். ஆனால் உங்கள் லொகர் தொழ முடியாதுன்னு தெரிஞ்சவனு என்ன செய்யணும்னு கேட்டால், நான் லுகரையும் அசரையும் இணைத்து தொழுது கொள்கிறேன் அப்படின்னு மனசில் நினச்சிடுறீங்க. அப்படி நினச்சிட்டிங்கன்னு சொன்னால் லோகர் நேரத்தில் தொழுவாமல் விட்டதுனால ஒன்றுமே வராது. அசர் வந்து அசர் முடியும்ல, அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கிறது. அது வரைக்கும் என்ன செய்யலாம், கடைசி நேரத்தில் வரைக்கும் கூட வச்சுருந்து லோகரையும் அசரையும் ஜம்மு செஞ்சிடலாம். சரி, இதை செய்கிறது வந்து நீங்கள் லுகர் தொழுகை வந்து கடந்துட்டீங்க. லுகர் தொழுகை நேரம் முடிகிற வரைக்கும் எங்கே இருந்தீங்க? நீங்கள் பிரயாணத்தில் இருந்தீங்க. அப்போ பிரயாணத்தில் இருக்கும்போது உங்கள் லுகர் தொழுகை கடமையாக இருக்கிறது. லுகர் தொழுகை நேரத்தை கடந்துட்டீங்க. உங்களுக்கு எத்தனை ரக்காத்து கடமையான நிலையில் கடந்திருக்கிறீங்க? 2 ரக்காத்து தான் கடமை. ஏன்னா லுகர் நீங்கள் பிரயாணத்திலான இருந்திருக்கிறீங்க, 2 ரக்காத்து தான் உங்களுக்கு கடமையாக இருந்திருக்குது. இப்போ அசர் நேரம் முழுசும் நீங்கள் சஃபரில் இல்லை, அசரில் பாதி நேரம் தான் சஃபரில் இருக்கிறீங்க. மறுபடியும் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டீங்க. இப்போ அசருடைய வக்து இப்போ இருக்கிறது. இப்போ உங்களுக்கு 4 ரக்காத்து கடமையாயிரும். இப்போ நீங்கள் ஊருக்கு எப்போ வந்துட்டீங்களோ, நீங்கள் சஃபருக்குள்ளே இருந்து செஞ்சால் தான் சஃபருடைய சலுகை. நீங்கள் அசர் நேரம் ஒரு 3:30 மணிக்கு பதிலாக ஒரு 4:30 மணிக்கு ஊருக்கு வந்து சேர்ந்துட்டீங்க. 3:30 to 4:30 அங்கேயே தொழுதுருந்தீங்கன்னா 2 தொழுதுடலாம். நீங்கள் அங்கே தொழுவலை, ஊருக்கு வந்துட்டீங்க. ஊரில் இப்போ கால் எடுத்து வச்சுட்டீங்களோ, சஃபர் க்ளோஸ் ஆகிடுச்சு. சஃபர் இல்லாத ஆளுக்கு என்ன சட்டம்?
முழுசாக தொழுகிறது தான் சட்டம். 4 ரக்காத்தை தொழுவது தான் சட்டம். இப்போ அசர் இப்போ எத்தனை கடமையாவது? 4 தான் கடமை அவருக்கு. லோகர் எத்தனை கடமை? 2 தான் கடமை. ஏன் 2 தான் கடமை? அவர் லோகர் நேரம் முழுசும் பிரயாணத்தில் இருந்தார். பிரயாணத்தில் இருப்பவருக்கு 4 கடமை வராது. இப்போ அசர் நேரம் முழுசும் பிரயாணத்தில் இல்லை, பாதி நேரம் பிரயாணத்தில் இருந்திருக்கிறாரு, பாதி நேரம் ஊருக்கு வந்துட்டார். ஊருக்கு வந்துட்டார்னா கடைசி நேரத்தை தான் கவனிக்கணும். ஊருக்கு அங்கே இருக்கும்போதே தொழுதுட்டார்னா அது ஒரு பிரச்சனை இல்லை. அங்கே தான் அவர் தொழுவலையே, பிரயாணத்தில் அசரை தொழுவலை. தொழுவலைங்கும்போது வீட்டில் ஊருக்கு வந்து தான் தொழுவுறாருங்கும்போது இப்போ அங்கே கால் எடுத்து வச்சோன்னா நாளாக மாறிக்கிறது. ஊருக்குள்ளே வந்துட்டாருன்னு என்ன ஆயிரும்? 2.5 காற்று பிரயாணத்தில் கடமையாக இருந்தது, 4.5 காற்று ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறோம். இப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் லொகரை 2ஆகவும் அசரை 4ஆகவும் அவர் தொழுவணும். லொகரை 2 ஏன் தொழுவணும்னு சொன்னால் 2 ரெண்டாகத்தான் அவர் கடமையாச்சு. அசரை ஏன் 4ஆக தொழுவணும்னு கேட்டால் அசர் நேரம் முழுசும் அவர் பிரயாணத்தில் இருக்கலை, பிரயாணத்தை ஊருக்கே வந்து சேர்ந்துட்டார் அசர் நேரம் இருக்கும்போதே. அப்போ அசரை வந்து இப்போ ஊருக்கு வந்துட்டால் ஊரில் அசருடைய தொழுகை எவ்வளவு? 4 தானே. அப்போ 2 + 4 ஜம்மு செஞ்சாலும் அப்படி தான் செய்யணும். 2 ரக்காத்தை தொழ வேண்டும், இன்னொரு காமத்தை சொல்லணும், 4 ரக்காத்து தொழ வேண்டும். முதல்ல தொழுது லொகரை 2 ரக்காத்தாகவும் அசரை 4 ரக்காத்தாகவும் ஜம்மு செஞ்சு தொழணுமே தவிர ஜம்முண்டாலே 4 4ஆக இருக்கணும், அல்ல 2 2ஆக இருக்கணும்லாம் சட்டம் கிடையாது. அதை விளங்கிக்கணும்.